Welcome to NCS Fashion. இன்னைக்கு வீடியோல என்ன பார்க்க போறோம்னா இந்த நெக்கு தான் பார்க்க போறோம். பார்த்தீங்களா, மேல அதாவது க்ளோஸ் நெக்குனா ரொம்ப க்ளோஸ் எல்லாம் இல்லை, ஒரு 2 இன்ச்சஸ் அப்படி க்ளோஸ் நெக் வச்சு நம்ம வந்து சிம்பிளா இந்த பார்டர் கீழே எப்பயுமே வந்து இந்த பார்டர் வந்து பாத்தீங்கன்னா இந்த கீழே வச்சு தான் வந்து தைப்போம். இந்த பார்டர் வந்து நம்ம மேலே வச்சு அட்டாச் பண்ணி எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது சாரியோட ஒரு சைடு பார்டர் இருக்கு பார்த்தீங்களா, பிளவுஸோட அந்த ஒரு சைடு பார்டர் எடுத்துட்டோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சாரி பீஸில் வந்து இந்த மாதிரி பால் வச்சு இந்த மாதிரி வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்க, இப்படி வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த தர்மாக்கோல் வச்சு உள்ளார சுற்றிக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பீஸ் இருக்கு இல்லைங்களா, இந்த பால் வந்து இப்படி உள்ளார இருக்கிற மாதிரி இப்படி வச்சு ஸ்டிச் போடணும். அதாவது ஒரு 2-2 இன்ச்சு கேப்பு. பாருங்க, இப்படியெல்லாம் அட்டாச் பண்ணிட்டுமா. அதுக்கப்புறம் லைனிங் பீஸ் வச்சு இது மேலே வச்சு ஒரு ஸ்டிச்சஸ் போடலாம். நெக்ஸ்ட் இருக்கிற பீஸ் எல்லாம் கட் பண்ணிடுங்க. இப்போ வந்து பாருங்க, இப்படி திருப்பி இப்படி பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பால் மட்டும் தான் வெளியில தெரியணும். இப்படி பண்ணிட்டு பாயிண்டடாக ஒரு ஸ்டிச்சஸ் போடுங்க. பாருங்க, பேக் பீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக் இது க்ளோசஸ் நெக்கு. நெக்குக்கு எதுவுமே பண்ணக்கூடாது. நெக்கு வந்து நம்மளுக்கு 1 இன்ச் தான் கட் பண்ண போகிறோம். இந்த கீழே இருக்கிற பார்டர் தான் இப்போ நம்ம கட் பண்ணி இதை வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து இந்த நீங்கள் ஷோல்டருக்கு எவ்வளோ ஈவனாக அதை வச்சு தைக்கணும். பாருங்க, இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஷோல்டருக்கு ஈவனாக வச்சுக்கோங்க. இப்படி வச்சு ஸ்டிச்சஸ் பண்ணணும். இப்போ சேம் அதே மாதிரி இங்கே கீழேயும் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணலாம்.
பாருங்க, இப்போ ஒன்றுட்டுமா. இப்போ வந்து இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத இந்த ஆம்கோல் ரவுண்டில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல நகராத மாதிரி. இப்போ இப்படி வந்து ரெடி பண்ணிட்டோம் இல்லைங்களா. இப்போ ரெடி பண்ணிட்டு நெக்கை வந்து கட் பண்ணலாம். நெக் வந்து அதிகமாலாம் இல்லை, சும்மா வந்து ஒரு 2 இன்ச்சு. ஏன்னா இது வந்து க்ளோஸ் நெக்கு தானே கேட்டிருக்காங்க, ஃபுல் அண்ட் க்ளோஸ் இல்லை. பாருங்க 2 இன்ச்சு. இப்போ இதுக்கு வந்து நம்ம கிராஸ் பீஸ் வச்சு தைச்சிடலாம். பாருங்க, பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளா neck design, back neck design ready. இன்னைக்கு வீடியோல வந்து பாத்தீங்கன்னா இந்த நெக் எப்படி தைக்கிறது, இந்த பார்டர் வந்து கீழே இருக்கிற பார்டர் எடுத்து நம்ம கட் பண்ணி மேலே எப்படி அட்டாச் பண்ணி வச்சு தைக்கிறது அப்படின்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.